ஆக்சுவலி சார், நீங்கள் இந்த இன்டர்வியூ தாண்டி சில விஷயங்கள் பேசும்போது இன்னும் இதெல்லாம் கெட்ட வார்த்தை நிறைய பேசுகிறாங்கப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால நான் நேர்லேயே இப்போ கொஷின் வைக்கணும்னு நினைக்கிறேன். அரசியல் அப்படின்னு வரும்போது, இந்த எலெக்ஷன் வரும்போதும் நிறைய பேர் வந்து கெட்ட வார்த்தை சொல்லி தான் திட்ட ஆரம்பிக்கிறாங்க எதிர்கட்சியினரை. குறிப்பாக பார்க்கும்போது திமுக வந்து இப்போ அதிகமாகவும் பார்க்க முடியுது.
ரொம்ப நான் பார்த்துட்டேன்.
என்ன ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
ஸோ
ஏன்னா பாஜக வந்து அவ்வளோவா பேசுகிற மாதிரி தெரியல. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க பாஜகவுக்கு. பாஜக வந்து யாரும் கெட்ட வார்த்தை பேசி திட்டுற மாதிரி தெரியல.
ஆமாங்க, அதாவது நான் தமிழர்களுக்கு ஒரு சின்ன ஒரு முறையீடுங்க. அதாவது தமிழை எப்படின்னா அந்த காலத்திலிருந்தே நேராக தான் வெட்டு வாங்கி சாவானாம், நேராக விழுப்புண்ணும்பாங்க, பின்னால் விட்டுனா புறப்புண்ணு. அப்படிப்பட்டிருந்த நேர்முகமாக சண்டை போட்டு ஃபேர் ஃபைட் இருந்த தமிழ் மக்கள் இப்போ வந்து இந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி கழுவி கழுவி கெட்ட வார்த்தை போட்டு போடுறது ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க. அதுவும் நீங்கள் சொன்ன போல இந்த sivaji krishnamurthy பார்த்தேன், அவ்வளவு அசிங்கமான சொற்கள் கெட்ட வார்த்தையில பேசுகிறான். சிஸ்டர், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து ஹிந்தியில் நாங்கள் பேச மாட்டோம், ஹிந்தியில் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு அவன் யூஸ் பண்ணுறதெல்லாம் எல்கே பாலு போன்ற ஹிந்தி கெட்ட வார்த்தைகளை அவன் பயன்படுத்துகிறான். அதை பயன்படுத்தக்கூடாது. மிஸ்டர் sivaji krishnamurthy கிட்ட சொல்லணும், எங்களுக்கு ஹிந்திலையும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் அது மாதிரி பல மொழிகளையும், பிரெஞ்சு, ஜெர்மன், மலையாளத்தில் பல மொழிகளில் தெரியும். ஆனால் ஒரு நல்ல மனிதன், பர்டிகுலர்லி குறிப்பாக பாஜக இருக்கிற ஆட்கள் பயன்படுத்த மாட்டார்கள். திமுக அதிமுக கூட மேல் மட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறது மக்கள் அதை நோட் பண்ணும். சிஸ்டர், இதே ஆளு sivaji krishnamurthy குஷ்பு அக்காவை பற்றி தப்பாக பேசுனதுக்காக அவங்க கழகத்திலிருந்து வெளியேற்றுறாங்க. திருப்பியும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள திருப்பியும் கொண்டு வந்து இப்போ தேர்தல் வந்துருச்சுன்னு அவன் இஷ்டம் போல அழுக்கா சாக்கடை வாய் மாதிரி பேசிட்டு இருக்கான். மக்கள் கிட்ட நான் என்ன சொல்லணும்னா டக்குன்னு சொல்றேன், இது வரைக்கும் வேற எந்த ஜனநாயக தேர்தலில் கூட கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி ஜெயிச்சதில்லை. அது என்னமோ தெரியல, இந்த தமிழ்நாடு தான் அப்படி ஆயிட்டு இருக்கு. நீங்க சமீப காலத்தில் 2016 ஹிலரி கிளின்டன் வந்து இது மாதிரி இந்த sivaji krishnamurthy பேசின போல அவங்க வந்து ட்ரம்பை பத்தி அந்த பார்ட்டியை பத்தி அவங்க பேசுறாங்க. அதை பயன்படுத்தி பாஸ்கெட் ஆஃப் டிப்ளோரபிள்ஸ் சொன்னாங்க. இவங்க எல்லாம் நீச்சமானவங்க எல்லாம் ஒரே ஒரு கூட்டத்தில் இருக்காங்கன்னு. அந்த பாஸ்கெட் ஆஃப் டிப்ளோரபிள்ஸ் இவன் சொல்ற மாதிரி கெட்ட வார்த்தை கூட சொல்லல, ஆனா அழுக்கான வார்த்தைகள் தான். அதை பயன்படுத்தி அவங்க வந்து அவங்க கம்ப்ளீட் எலெக்ஷனை தோத்துட்டாங்க. அவங்களோட வருங்காலமே காலி ஆயிடுச்சு. ஏனென்றால் அது ஒரு ஜனநாயகம். மக்கள் வந்து இது மாதிரி நீங்க பேசினா நாங்க உனக்கு ஓட்டு போட மாட்டோம். நாங்க நம்ம மக்கள் கிட்ட நான் என்னுடைய முறையீடு என்னன்னா, இது மாதிரி பேசினா அதை ஒரு வாட்டி சிரிச்சுட்டு டிலீட் பண்ணிடுங்க, முடிஞ்ச வரைக்கும் கேட்காதீங்க, பார்க்காதீங்க. அப்படி கேட்டால் கூட யாரெல்லாம் இது மாதிரி பண்றாங்களோ, சாக்கடையை வாயில கொண்டு வந்து சொல்றாங்களோ அவங்களுக்கு எதிர்த்து நீங்க எல்லாரும் ஓட்டை போடணும். நான் இந்த முறை பல உறுப்பினர்கள் கிட்ட பேசினேன் எலெக்ஷன் கமிஷன்ல, யாராலையும் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு நல்ல எலக்ட்ரான் இருக்கு, அந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் அவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. ஸோ நீங்க பயப்படாதீங்க. நீங்க திட்டுறாங்களா கேட்டுக்கிட்டே இருங்க, மக்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சும்மா இருக்கணும் தான் இந்த மாதிரி பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு சரியான பாடத்தை நீங்க வந்து தயவு செய்து தேர்தலில் கத்துக் கொடுங்க. அதே போல திமுக அரசுக்கு கூட நான் வந்து ஒரு முறையிடுறேன், தயவு செய்து இது மாதிரி ஆட்கள். அப்போ வடிவேலு பயன்படுத்தினீங்க, வடிவேலு உண்டியிலன்னு ஆயிட்டார். இப்போ இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பயன்படுத்துறீங்க, உண்டியிலன்னு ஆயிட்டார். தயவு செய்து இது மாதிரி ஆட்கள் கொண்டு வரதுனால தேர்தலுடைய வண்ணங்களே மாத்தாதீங்க. அந்த மாத்திர வண்ணங்கள் வந்து உங்களை வந்து பாதிக்கும், திமுகவை தான் பாதிக்கும். கடைசி பாயிண்ட் நான் எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்றது, let us all fight fair. திமுகன்னு ஒரு சில கொள்கைகள் இருக்கு, அதிமுகக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு, பாமகக்குன்னு இருக்கு, பாஜகக்குன்னு இருக்கு. நேர்முகமா வந்து அந்த கொள்கைகளை பத்தி பேசுவோமே, நம்ம தலைவர்களை பத்தி பேசுவோம், போரிடுவோம் சங்கக்கார தமிழர்கள் மாதிரி. இது மாதிரி கெட்ட வார்த்தை சொல்லி பெண்களை வந்து அவமதிச்சுட்டு அந்த sivaji krishnamurthy தன் மனைவியே ஒரு ஃபிகர்னு கூப்பிட்டு இருக்காரு, ஏதோ யாரோ எனக்கு அனுப்புனாங்க. குஷ்போக்கா பத்தி பேசுறது, இது மாதிரி பெண்களை பத்தி அசிங்கமா பேசுறது, அசிங்கமான சொற்களை எங்களுக்கும் தெரியுங்க, யூஸ் தான் பண்ண மாட்டோம். ஜென்டில்மேனுக்கும் இது மாதிரி முரடருக்கும் வித்தியாசம் வந்து எங்களுக்கும் சண்டை போட தெரியும், எங்களுக்கும் இது மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்த தெரியும், ஆனா பயன்படுத்த மாட்டோம். இது மாதிரி சாக்கடைத்தனமா பிஹேவ் பண்ண மாட்டோம். வருங்கால பாலிட்டிஷியன்ஸ், வருங்கால அரசியல்வாதிகள், தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து காமராஜர் போல, அண்ணாதுரை போல, குமாரசாமி ராஜா போல, ஓமந்தூரார் போல ரொம்ப ரொம்ப அழகா கண்ணியமா கடமையுடன் இருந்த தலைவர்களை உருவாக்குறது வாக்காளர்கள் கையில தான் இருக்கு, வாக்காளர்கள் கையில இருக்கு. இதை வந்து கேர்ஃபுல்லா எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. இந்த அழுக்கு பேசுனாங்களா அவனுக்கு எதிர்த்து குத்துங்க.